என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஆதி காலத்தில் பழங்காலத்திலேருந்து இன்றைக்கி நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு வாய்வு கஞ்சி. வாய்வு கஞ்சினா அரிசி, பால், வெந்தயம், ஜீரகம் போட்டு பூண்டு போட்டு செய்வாங்க. பூண்டு போட்டு நல்லா அதை அப்போ வாரத்துக்கு ஒரு நாள் இந்த வாய்வு கஞ்சி குடிப்பாங்க. எல்லாரும் வழக்கமாக வச்சுருந்ததுனால அவங்களுக்கு வியாதியே இல்லாமல் இருந்துச்சு. நான் இப்போ நம்ம அதெல்லாம் பழைய காலத்து முறைகளை விட்டுட்டு விட்டுட்டு வேறு வேறு உணவு பழக்க முறைக்கு நம்ம மாறிட்டதால் இப்போ நமக்கு எல்லா வியாதியும் பின்னாடியே நம்மளை பின்னாடியே துரத்திக்கிட்டே வருது. அந்த அளவுக்கு ருசியாக நம்ம செய்கிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் வந்து புழுங்கல் அரிசி. நம்ம எப்பவும் சாப்பாடுக்கு உபயோகம் பண்ணக்கூடிய புழுங்கல் அரிசி. இப்போ நம்ம இதில் ஒரு ஆளாக்கு இது போட்டால் 1.5 ஆளாக்கு போடலாம். வீட்டு குடும்பத்தில் எவ்வளோ இருக்கீங்கன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரிசியை அளவு போட்டுங்க. ஜாஸ்தி போட்டுறாதீங்க, நிறைய வந்துடும். ஆனால் அவ்வளோ குடிக்க முடியாது. அதனால் இந்த ஆளாக்கில் நான் 1.5 ஆளாக்கு போட போகிறேன். இதை நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கணும். புழுங்கல் அரிசியை 2 மணி நேரம் அல்லது 1 மணி நேரம், அட்லீஸ்ட் 1 மணி நேரமாவது ஊற வைக்கணும். நல்லா களைஞ்சி சுத்தம் பண்ணி ஒரு நல்ல தண்ணியில் 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. களைஞ்சி முடிச்சுட்டு ஊற வைக்கும்போது நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைங்க. ஏன்னா அதை அப்படியே தூக்கி நம்ம ஊற்றுவோம். அதனால் 1 மணி நேரம் ஊற வைக்கிறதுக்கு இன்னும் நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. பூண்டு அதிகமாக போடுவோம், நல்லா ஒரு குத்து பூண்டு போடுவோம். அதுக்கப்புறம் இதில் வந்து வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம். ஜீரகம் பிடிக்கிறவங்க போடுங்க, பிடிக்காதவங்க கூட விட்டுலாம். ஆனால் நல்லது ஜீரகம் போடணும். துவையலுக்கு பச்சை மிளகா, சும்மா 2-3 பல்லு பூண்டு, புளி உருண்டை சேர்த்தாலும் புளி சேர்த்துக்குங்க கொஞ்சம், உடச்ச கடலை, தேங்காய், காஞ்ச மிளகா. இதுவும் ஆப்ஷன் தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் சிகப்பு துவை வேணுன்னா காஞ்ச மிளகா வைங்க, பச்சையாக வெள்ளையாக இருக்கணுன்னா பச்சை மிளகா மட்டும் வைங்க. இப்போ நம்ம பால் ஊற்ற போகிறோம். நல்லா க்ரீம் பால். இந்த பால் கஞ்சியில் ஊற்ற போகிறோம். இந்த பால் வேணாம் அப்படின்னா தேங்காய் அன்னைக்கே அப்போவே நீங்கள் குடிக்க போகிறீங்கன்னா தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். முதல் பால் கட்டி பால் எடுத்து தேங்காய் பால் ஊற்றிக்குங்க, இல்லை பசும்பால். உப்பு. நம்ம நார்மலாக சாப்பாடுக்கு ஆக்கக்கூடிய புழுங்கல் அரிசி, நம்ம வீட்டில் என்ன அரிசி சாப்பிடுமோ அந்த அரிசி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கு. நல்லா அலசி ஊற வச்சுருக்குது. நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சுருக்குது. அலசும் போது சாதா தண்ணியில் அலசியாச்சு, ஊற வைக்கும்போது நல்ல தண்ணியில் ஊற வச்சாச்சு. அந்த அரிசியை இதில் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம 1.5 கிளாஸ் போட்டிருக்கிறோம். நாங்கள் 1.5 கிளாஸ் போட்டிருக்கோம். எங்களுக்கு இங்கே அது அளவு முன்ன பின்ன இருக்கலாம், அதை பற்றிலாம் ஒன்றும் கவலை இல்லை. 1.5 கிளாஸுக்கு 7 ஆளாக்கு தண்ணி ஊற்றுவோம். மேலேயும் ஊற்றலாம், 8ம் ஊற்றலாம், எப்படி எப்படி வேணுமோ அப்படி ஊற்றிக்குங்க. நான் இப்போ 7 ஆளாக்கு ஊற்றுறேன். நல்லா தண்ணி இன்னும் கெட்டியாயிரும் வெந்ததுக்கப்புறம். ஏன்னா நம்ம குழைய வேக வைக்க போகிறோம். அதனால் தண்ணி நல்லா கூடவே பிடிக்கும். 3, 4, 5, 6, 7 ஆளாக்கு நான் ஊற்றுறேன். நான் பத்தலைன்னா இன்னும் கூட ஊற்றிக்கலாம். ஒரு 20 பல்லு பூண்டு போடுறோம். இன்னும் கூட கூட போடுங்க. பூண்டு விலை இப்போ கூடுதலாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் குறைச்சி போடுறோம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ரொம்ப போடாதீங்க கசக்கு, அதனால் அரை ஸ்பூன் வெந்தயம். ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் ரொம்ப போட வேணாம், கொஞ்சமாக போட்டுக்கங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு. உப்பு இப்போ கொஞ்சமாக போடுவோம், பின்னாடி பார்த்துக்கலாம். கல் உப்பு. இப்போ குக்கரை மூடி 2 விசில் வரட்டும். 2 விசில் வர வரைக்கும் நல்லா போட்டு குக்கரை மூடி வச்சிடணும். இப்போ அங்கே 2 விசில் வரட்டும். நம்ம கஞ்சி குக்கரில் வச்சுருக்கோம், 2 விசில் வரட்டும். அதுக்குள்ளே கஞ்சிக்கு ரொம்ப சுவையானது தேங்காய் துவையல். அந்த தேங்காய் துவையல் ரெடி பண்ணுவோம். ஒரு சின்ன கப்பில் ஒரு அரை கப்பு உடச்ச கடலை, ஒரு கைப்பிடி தேங்காய், இன்னும் ஜாஸ்தி போட்டுனா போட்டுங்க தேங்காய். ஒரு ரொம்ப போடாதீங்க. பூண்டு பல் ரெண்டே ரெண்டு பல். பூண்டு ஜாஸ்தி போட்டால் துவையலில், ஏன்னா நம்ம வதக்கலை ஒன்று பச்சை பூண்டு போடுறோம், அதனால் வீசும். அதுக்காக சின்ன பூண்டு பல் 2. இந்த பச்சை மிளகா உரப்பு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அவங்கவுங்க பார்த்து போட்டுக்குங்க. இப்போ நான் 2 மிளகா 3 மிளகா போடுறேன். நீங்கள் உரப்பு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இந்த சட்னி வெள்ளையாக வேணுண்டா பச்சை மிளகாவோட விட்டுருங்க. இந்த சட்னி கொஞ்சம் சிவப்பாக இருக்குன்னு நினச்சா இந்த காஞ்ச மிளகாவில் ஒரு 2 காஞ்ச மிளகா நல்லா கிள்ளி 2 காஞ்ச மிளகா போட்டுக்குங்க. இப்போ சட்னி சிகப்பாக இருக்கும். இப்போ மிக்சியில் கொஞ்சோன்னு லேசாக இந்த துவையலுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இப்போ அரைச்சிக்கலாம். தேங்காய், பச்சை மிளகா, உடச்சக்கடலை, காஞ்ச மிளகா 2 துண்டு வச்சுருக்கேன். லேசாக புளிப்பு வேணுங்கிறவங்க சின்ன ஒரு புளி துண்டு கூட இதில் சேர்த்துக்குங்க. நான் இப்போ ரிவர்ஸ் மூடில் பல்ஸ் மூடில் அரைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா துவையல் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ துவையலுக்கு ரெடி ஆயாச்சு. இது நான் கொஞ்சம் காஞ்ச மிளகா வச்சதுனால இந்த கலரில் இருக்குது. நீங்கள் காஞ்ச மிளகா வைக்காமல் பச்சை மிளகா மட்டும் வச்சிங்கன்னா நல்லா வெள்ளையாக இருக்கும் துவையல்.
A few moments later.
இந்த கஞ்சி குழைய வேணுண்டா 3 விசில் வச்சுக்கோங்க. சாதாரணமாக கஞ்சி போதுமா இருந்தால் 2 விசில் போதும். நம்ம குழைய வைக்கிறதுக்காக நான் 3 விசில் வச்சேன். பாருங்கள், நல்லா பொங்கல் மாதிரி நல்லா குழஞ்சி வந்துருச்சு, வெந்துருச்சு. அரிசியை எவ்வளோக்கு ஊற வைக்கிறோமோ அவ்வளோக்கு அளவு சீக்கிரமாக விசில் வந்துடும், நல்லா வெந்துடும். நீங்கள் வேக வச்சு சட்டியில் வச்சு வேக வச்சோம்னா ரொம்ப நேரம் எடுக்கும். குக்கர்லன்னா ஒரு 10 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். இப்போ சுத்தமான பால், பசும்பால், என்ன பால் இருக்கோ பால் உங்கள்கிட்ட ஆவின் பால் இருந்தாலும் ஓகே, பசும்பால் இருந்தாலும் ஓகே. ஆற வச்ச பால் ஒரு கிளாஸ், ஒரு டம்ளர் ஊற்றுறோம். இந்த பால் ஊற்றுறதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பாலும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், அந்த பூண்டை காட்டுறேன் பாருங்கள். பூண்டு எப்படி மசிய வெந்து அப்படியே அடையாளம் தெரியாத அளவுக்கு பாருங்கள். பூண்டு பாருங்கள், சும்மா அப்படி நசுக்குனா அப்படியே அப்படியே பஞ்சு மாதிரி நசுங்குது பூண்டு. அப்படியே மை போல் வெந்துருச்சு பூண்டு. இந்த பூண்டு கரைஞ்சி இதில் நல்ல ஒரு ருசியை கொடுக்கும். வெந்தயம் போட்டிருக்கோம், எல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அருமையான வாயுவை கலக்கக்கூடிய பால் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதுக்கு சைட் டிஷ்ஷு இந்த தேங்காய், உடச்சக்கடலை, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, லைட்டாக கொஞ்சம் பூண்டு வச்சு அரைச்ச துவையல் பிரமாதமாக இருக்கும். நல்லா ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்லாம். முடியாதவங்க மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது சாப்பிடுங்க. வயிற்றில் உள்ள எல்லா விதமான கோளாறுகளையும், அஜீரண கோளாறு இந்த மாதிரி எல்லாத்தையும் நீக்கி ரொம்ப வாயுவெல்லாம் களைச்சி உடல் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இது சாப்பிட்டு நல்லா ஒரு தூக்கமும் வரும். இதே மாதிரி செஞ்சு பார்த்து எல்லோரும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.